ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய மாதத்திற்கு நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். கர்த்தர் நல்லவர். கடந்த ஐந்து மாதங்களை கடந்து இந்த ஆறாவது மாதத்தில் அடியெடுத்து வைக்க ஆண்டவராகிய இயேசு நமக்கு உதவி செய்திருக்கிறார். நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருப்போம். கடந்த மாதங்களிலெல்லாம் எத்தனையோ தோல்விகள், கஷ்டங்கள், போராட்டங்கள், கண்ணீர், அவமானங்கள், நிந்தை, கசப்பான அனுபவங்கள் என்றெல்லாம் கடந்து வந்தோம். ஆனாலும் கர்த்தருடைய கிருபை நம்மை விட்டு விலகவில்லை. அவருடைய கரம் இன்னும் நம்மை தாங்கிக் கொண்டேதான் இருக்கிறது. இந்த மாதத்திலும் ஆண்டவர் நமக்கு தருகிற வாக்குத்தத்தத்தை நான் உங்களுக்கு சொல்லி சற்று விளக்கி உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷனால் இது கூடாததுதான், ஆனால் தேவனால் கூடும் என்று. இயேசுவே இதை சொல்லுகிறார். கர்த்தர் நல்லவர், தேவனால் கூடும். இந்த செய்தியை கவனித்துக் கொண்டிருக்கிற அன்பானவர்களே, இதுவரை நடக்காத விஷயங்களை இந்த மாதத்துல கர்த்தரால செய்ய முடியும் அப்படிங்கிறத நீங்க விசுவாசிங்க. ஆல்ரெடி நீங்க விசுவாசித்து கொண்டிருக்கலாம், இது எனக்கு நடக்கணும் நடக்கணும். ஆனா ஐந்து மாதங்கள் வரைக்கும் நடக்காமல் இருக்கிற ஒன்று கூட இந்த ஆறாவது மாதத்தில் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று விசுவாசியுங்கள். வேதம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். தேவனால் கூடும். நீங்க எதெல்லாம் உங்களால முடியாம ஸ்ட்ரக் ஆகி நிற்கிறீங்களோ, நிறைய முயற்சி பண்ணியிருப்பீங்க, அங்கே எந்த கதவுகளும் உங்களுக்காக திறக்கப்படவில்லை. ஒரு இடத்துல போய் முட்டி நிற்கிறீங்க, இனி எங்க போறது, உங்களுக்கு பாதை தெரியல, அவ்வளவுதான். ஆனால் கர்த்தர் நீங்க எந்த இடத்துல முட்டி நிற்கிறீங்களோ அதே இடத்தில் ஒரு பாதையை திறக்க அவர் போதுமானவர். எந்த இடத்துல ஸ்ட்ரக்காய் போய் இனி என்ன செய்வதுன்னு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கோடு நீங்க நிற்கிறீங்களோ, ஆண்டவருக்கு அந்த இடத்துல இருந்து ஒரு பாதையை காண்பிக்க, போட, வழிகாட்ட கூடும். எனவே தேவனால் கூடும் என்கிற ஒரு எண்ணம், ஒரு விசுவாசம் உங்களுக்குள் இருக்க கர்த்தர் விரும்புகிறார். இந்த மாதத்துல மூன்று காரியங்களை கர்த்தர் செய்ய விரும்புகிறார். ஒன்று, தேவைகளை சந்திக்க அவரால் கூடும். அப்படி விசுவாசி. உங்களுடைய தேவைகள் எதுவா இருந்தாலும் அவைகளை சந்திக்க உங்களால முடியல, அவரால கூடும். அப்படி பாருங்க, என்னால முடியல ஆண்டவரே, உங்களுடைய அவிசுவாசத்தை ஒத்துக்கோங்க, உங்களுடைய இயலாமையை ஒத்துக்கொள்ளுங்கள். அப்பதான் கர்த்தர் கிரியை செய்ய முடியும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாலாவது அதிகாரம் பதினான்கு முதல் இருபத்தி ஒரு வரை நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வேத பகுதி. ஐந்து அப்பம் ரெண்டு மீன். கர்த்தர் ஐயாயிரம் பேருக்கு மேல அதை போஷிக்கவும் மீதி எடுக்கவும் கர்த்தர் அங்கே ஒரு அற்புதத்தை செய்தார். உங்கள் தேவைகள் எதுவா இருந்தாலும் உங்களால் அந்த தேவையை சந்திக்க முடியல, தோத்துட்டீங்க.
தோத்துட்டேனேன்னு உட்காராம ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே இந்த வார்த்தையின்படி உங்களால் அந்த காரியம் நடக்கட்டும். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆவியானவராலே ஆவியாலே ஆகும் என்கிற அந்த வார்த்தைகளின்படி ஆண்டவற்றை உங்களை ஒப்பு கொடுங்க. நான் எவ்வளவோ முயற்சி செய்தும், எவ்வளவோ உழைத்தும், எவ்வளவோ போராடியும் என்னால் என்னுடைய தேவைகளை சந்திக்க முடியலப்பா, நான் உங்கள் கையில் அதை கொடுக்குறேன்னு உங்கள் தேவைக்கான காரியத்தை கர்த்தர் கையில் கொடுங்களேன். அது அவரால் தான் கூடும். அதனால தான் உங்களால் அதை பண்ண முடியல. அவர் எதை செய்ய முடியுமோ அதை உங்கள் வாழ்க்கையில் அவர் தான் அதை செய்ய முடியும். நீங்கள் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அது உங்களுக்கு நடக்காது. காரணம், மனுஷனால் இது கூடாதது தான் தேவனால் கூடும். இரண்டாவது காரியம், வியாதிகளை சுகமாக்க உங்களால் முடியல, மருத்துவர்களால் முடியல, ஆனால் என் தேவனால் கூடும். பாருங்க, மார்க் ஐந்தாவது அதிகாரத்தில் பெரும்பாடுள்ள ஸ்திரீயை பற்றி சொல்லியிருக்கு. கிட்டத்தட்ட பனிரெண்டு ஆண்டுகள் அந்த போராட்டம் அவளுக்கு. அது மாத்திரமல்ல, தனக்குண்டான எல்லாவற்றையும் செலவு பண்ணி மருத்துவர்கள்ட்ட பார்த்து முடியல. அப்போ அவளால் முடியல, சுய வைத்தியத்தால் முடியல, சுய கட்டுப்பாடால் முடியல. சரி வெளியில போய் யாரையாவது பார்ப்போமேன்னு சொல்லி மருத்துவர்களை பார்த்தும் வேதனை தான் அவளுக்கு வந்துச்சே ஒழிய அந்த வியாதியை எந்த மருத்துவர்களாலும் குணமாக்க முடியவில்லை. ஏன் இது நடந்தது? கர்த்தரால் குணமாக வேண்டும் என்பதற்காக டாக்டர்கள் கைவிட்டாங்க. அவங்களுடைய சுய வைத்தியமோ அல்லவென்றால் சுய கட்டுப்பாடுகளோ அவர்களை குணமாக்கலை. எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் நீங்க எவ்வளவோ முயன்றும் உங்கள் சரீரத்தில் ஒரு சுகத்தை கொண்டு வர முடியலையா? எத்தனை சிறப்பு வாய்ந்த நிபுணத்துவம் பெற்ற மருத்துவர்களை சந்தித்தாலும் உங்களுக்கான சுகம் வரலையா? ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். ஏன் இந்த தோல்வி உங்களுக்கு வந்துச்சு? ஏன் இவர்களால் கூடாமல் போயிற்று? வேதம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, மனுஷர்களால் இவைகள் கூடாததுதான், ஆனால் தேவனால் கூடும். உங்கள் வியாதிகளை சுகமாக்க, எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும், மரிச்சு போனவங்களையே உயிரோடு எழுப்பின நம்ம ஆண்டவருக்கு உங்க சரீரத்துல ஃபால்ட்டா இருக்கிற, அல்லனா பழுதடைந்து இருக்கிற, காயப்பட்டிருக்கிற, உணர்வற்று இருக்கிற அந்த இடங்களை கர்த்தர் குணமாக்குவார் என்று விசுவாசிங்கள். காரணம், தேவனால் தான் இது கூடும். கர்த்தர் நல்லவர். மூன்றாவது காரியம், உங்களுடைய இல்லாமைகளை மாற்ற தேவனால் கூடும். ரோமர் நாலாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற தேவன் என்று. மூன்றாவது காரியம், இல்லாமைகளை மாற்ற. என்னது இல்லை? தரித்திரம், பணம் இல்லை, எவ்வளவோ முயற்சி பண்ணியும் வறுமை நீங்கல, என் கடன் மாறல. இந்த மூன்று காரியம், வறுமை, தரித்திரம், கடன், இந்த இல்லாமைகளை மாற்ற வறுமையை மாற்ற, தரித்திரத்தை மாற்ற, கடனை மாற்ற அவரால் மட்டுமே கூடும். வேதத்தில் அதற்கும் சாட்சிகள் இருக்கிறது. ரெண்டு ராஜாக்கள் நாலாவது அதிகாரம் முதல் ஏழு வசனங்களை நீங்கள் படித்து பார்த்தால் அங்கே ஒரு சகோதரி, விதவை, இரண்டு பிள்ளைகள், புருஷன் கடன் வாங்கி வச்சுட்டார், அவரால் கட்ட முடியல, மரித்தும் போனார். தீர்க்கதரிசிட்ட வந்து இந்த மாதிரி காரியம், என் பிள்ளைகள் ரெண்டு பேரையும் கடன் கொடுத்தவன் அடிமைகளாக்கி கொண்டு போகிறதுக்கு வந்துட்டான், நான் என்ன பண்ணேன்னு தெரியல. பாருங்க, உன்கிட்ட என்ன இருக்குன்னு கேட்குறார் அந்த ஊழியக்காரர், அந்த தீர்க்கதரிசி. என்கிட்ட கொஞ்சம் எண்ணெய் இருக்கு, இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அந்த கொஞ்ச எண்ணெயை கர்த்தர் பெருகும்படி செய்தார். உங்களுடைய தரித்திரத்தை மாற்ற அவரால் தான் கூடும். உங்கள் கடனை மாற்ற அவரால் தான் கூடும். நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும், முயற்சி பண்ணக்கூடாதுன்னு பைபிள் எங்கேயுமே சொல்லலை. முயற்சி பண்ணணும், கிரியை இருக்கணும், விசுவாசம் இருக்கணும். அதே நேரத்தில் கர்த்தருடைய தயவு இருந்தால் மாத்திரமே உங்களுக்கு நடக்க வேண்டியவைகள் சரியான நேரத்தில் நடக்கும்படி கர்த்தர் செய்வார். ஸோ இல்லாத எண்ணெயை கர்த்தர் இங்கே கொண்டு வந்தார். கொஞ்சம் எண்ணெய் தான் இருக்கு. ஆண்டவர் சொன்னார், ஆமென், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று பைபிளில். எனக்கு அன்பானவர்களே, துக்கத்தோடு, பாரத்தோடு, கஷ்டத்தோடு தேவைகளை யார் சந்திப்பார்? என் வியாதிகளை யார் குணமாக்க முடியும்? என் இல்லாமையை, தரித்திரத்தை, வறுமையை, கடனை யார் மாற்ற முடியும் என்றெல்லாம் யோசித்து தவித்திருக்கிறீர்களோ, உங்களுக்கான ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில் தேவனால் அவைகள் கூட போகிறது, தேவைகள் தேவனால் அவைகள் கைகூடி வரப்போகிறது என்று விசுவாசியுங்கள். நிச்சயமாய் ஆண்டவர் செய்வார். தோல்விகள் ஒரு பெரிய வெற்றிக்காக, இல்லாமைகள் ஒரு பெரிய ஆசீர்வாதத்திற்காக, ஏன் இந்த பள்ளம் ஒரு மேன்மைக்காக, ஏன் இந்த தவிப்பு ஒரு சமாதானத்திற்காக, ஒரு சந்தோஷத்திற்காக. வேதத்தில் வாசிக்கிறோம், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும், நித்திய மகிழ்ச்சி தலைமேல் தங்கும். தேவனால் கூடும் என்று விசுவாசியுங்கள். என் தேவனால் எல்லாம் கூடும் என்று அறிக்கை செய்யுங்கள். நிச்சயமாய் சொல்லுகிறேன், நிச்சயமாய் சொல்லுகிறேன், விசுவாசத்தோடு சொல்லுகிறேன். இதை ஜெபத்தோடு பார்த்து கொண்டிருக்கிற, அங்கலாய்ப்போடு பார்த்து கொண்டிருக்கிற, கண்ணீரோடு பார்த்து கொண்டிருக்கிற, ஒரு எதிர்பார்ப்போடு இந்த மாதத்திலாகிலும் இது நடந்து விடுமா என்கிற ஒரு தாகத்தோடு பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, என்னால் கூடும் என்று, அவரால் கூடும் என்று விசுவாசியுங்கள். அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் இந்த மாதத்தில் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காக உம்மை துதிக்கிறோம். உம்மால் கூடும் என்கிற இந்த நல்ல செய்தியை இந்த மாதத்துல கேட்க கர்த்தர் நீர் பாராட்டின கிருபைக்காய் ஸ்தோத்திரம். பலவித முயற்சிகளுக்கு பின்பு தோல்விதான், பலவித போராட்டங்களுக்கு பின்பு இல்லாமைதான், வறுமைதான், எத்தனையோ இடங்கள்ல போய் பார்த்தும் இன்னும் குணமாகவில்லை என்கிற ஏக்கம், தவிப்பு, இவைகள் எல்லாவற்றையும் மாற்ற நீர் வந்திருக்கிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். உம்மால் கூடும் என்பதை விசுவாசிக்கிறோம். எங்களால் முடியவில்லை, உம்மால் கூடும் என்பதை மறுபடியும் நாங்கள் விசுவாசிக்கிறோம். அறிக்கை செய்து பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தருவீராக. ஆண்டவரே, இந்த அப்பா, அந்த விதவைக்கு கர்த்தர் அந்த எண்ணெய் பெருக பெருக வந்து கிடைத்த எண்ணெய் மூலம் விற்று கடனை எப்படி தீர்த்து அவளுக்கு ஒரு நல் வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்தீரோ, அதை போல இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய தவிப்புகளையும் மாற்றி மேன்மைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த மாத வாக்குத்தத்தம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நடக்க நாங்கள் விசுவாசிக்கிறோம். கர்த்தர் அப்படியே செய்ய போகிறதற்காக நன்றி. இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.